வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய தரமான சிறப்பான இன்னொரு வெற்றி, மக்களின் நாயகியாக மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களை கொண்டாடுறாங்க, பார்க்க சிறப்பா இருக்கு. அது பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு டாக் ஒன்று, யாழ்ப்பாணத்துல நம்ம தென்னிந்திய நட்சத்திரங்கள் பல பேர் வந்து போன ஒரு நிகழ்ச்சி. அப்ப அங்க வந்து என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்னு தெரியாம பல பேர் பல கட்டுக்கதைகளை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. கூட போய் பார்த்த நண்பர்கள் பல பேர் சொன்ன விடயம் அதை வந்து நம்ம இதுல சொல்றோம். ஸோ தமன்னா அவர்கள் மீது எந்த தவறுமே இல்லை. அதே நேரத்தில் யாழ்ப்பாண மக்கள் அளவு கடந்த அன்பத்தான் வச்சிருந்தார்களே தவிர வெறுப்பை வந்து வச்சிருக்கவில்லை. சில கட்டுக்கதைகளையும் போலிக்கதைகளையும் சில பேர் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கு அங்க போன நபர்கள் பல பேர் சொன்ன விடயங்களை உங்க கூட இதுல வந்து நம்ம வந்து சொல்றோம், உண்மை மட்டுமே, சரிங்களா? அண்ட் அடுத்தது இந்த இந்தியன் சினிமா, தென்னிந்திய சினிமா, தமிழ் சினிமாவும் இந்தியன் சினிமாக்குள்ள தான் இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த இந்தியன் சினிமா இலங்கையிலிருந்து வந்த பல கலைஞர்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. அதையும் இந்த தருணத்துல நம்ம வந்து சொல்லணும், சொல்லிக்கிறேன். மூன்று விடயங்களை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். முடிந்தால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களை, ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, அர்ச்சனா மேம் அவர்கள், மக்களின் நாயகி அர்ச்சனா மேம் அவர்கள், அவங்களுக்கு வந்து இன்னொரு அவார்ட் வந்து கிடைச்சிருக்கு, கிடைக்க போகுது. அதாவது இந்த ட்ரீம் கிரஷ் அப்படின்ற இது வந்து வருட வருடம் நடத்தப்படுறது. அப்ப டாப்ல இருக்கிற, அதாவது பல ஃபாலோவர்ஸ் சோசியல் மீடியால, டெலிவிஷன்ல இருக்கின்ற நபர்களை வந்து தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஒரு வாக்கெடுப்படுத்தி அதுல யார் dream crush of the year அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த இயரும் வந்து பார்த்தீங்கன்னா 12 பேர் போட்டி போட்டாங்க. அந்த 12 பேருமே சோசியல் மீடியால மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிற நபர்கள் தான். சொல்லப்போனால் அர்ச்சனா மேம் அவர்களை விட 40% பேர் இந்த லிஸ்ட்ல இருந்தவர்களுக்கு 2 மில்லியன், 3 மில்லியன், 4 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கு. அர்ச்சனா மேம் அவர்களும் சோசியல் மீடியால 1.5 மில்லியன் தான், சரிங்களா? ஆனா இங்க கதை வேற. அர்ச்சனா மேம் அவர்கள் வாக்கெடுப்பு வந்து போன திங்கள் ஆரம்பிக்கப்பட்டது, இந்த திங்கள் 5 மணியோட முடியப்பட்டது. அந்த திங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் முதலிடம். அவங்களுக்கு கிடைச்ச ஓட் வந்து 46,26,888, சரிங்களா? முதலாவது இடம், அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காங்க. அப்புறம் ரவீனா அவங்க ரெண்டாவது இடம், 25,25,301 ஓட்டு, சரிங்களா? மீதி நபர்கள் யாருக்குமே 1.5 லட்சத்தை வந்து தாண்ட இல்லை, சரியா? ஸோ இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா ரவீனா அவர்களுக்கு திங்கட்கிழமை நைட் வரைக்கும் 14,000 ஓட்டு தான் இருந்துச்சு. அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுக்கு 4 லட்சத்துக்கு மேல ஓட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வீக்கெண்ட் சனி ஞாயிறு எல்லாம் இந்த தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி பார்த்தார்கள், அது பருப்பு வந்து வேக இல்லை. அர்ச்சனா அவர்கள் பக்கம் கடவுளும் மக்களும் இருக்காங்க. கடவுள் சக்தி, மக்கள் சக்தி, இந்த ரெண்டு சக்தியை மீறி எந்த சக்தியும் வெற்றி பெற முடியாது என்பதை பிக் பாஸ்ல மட்டுமில்ல, இப்ப கூட அர்ச்சனா மேம் அவர்கள் 21 லட்சம் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க இந்த டைட்டில ட்ரீம் கிரஷ் ஆஃப் 2024. வாழ்த்துக்கள் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், கூத்தாடிகள் அப்படின்னு சினிமா நடிகர்களை கேவலமா சொல்வதற்கு யாருக்கும் தகுதி இல்லை, யாருக்குமே தகுதி இல்லை. சரிங்களா? எல்லாமே கலைதான். ஆம்பளை வந்து ஷர்ட் பாடி என்ன சொல்லுவாங்க, 8 பேக் 6 பேக்கை காமிச்சு ஒரு ஃபைட் சீன்லையோ இல்லை ஒரு பாட்டுலையோ வந்தா தப்பு இல்லை. ஆனா பொண்ணுங்க வந்து அந்த பாடலுக்கோ இல்லை அந்த படத்தோட கதைக்கோ தேவையான மாதிரி ட்ரெஸ் போட்டா அது தப்பா. அது அவங்க போடுற ட்ரெஸ்லையோ அந்த கதையிலையோ தப்பு இல்லை, உங்களுடைய கண்ணுல இருக்கிற தப்பு, உங்களுடைய மனசு அப்படி கேவலமா இருக்கு. சொல்ல போனா நீங்க வளர்ந்த விதம் அப்படி. மனசு சுத்தமா இருக்கிறவனோட பார்வை சுத்தமா இருக்கும். அது முன்னுக்கு இருக்கிற பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாலோ எப்படி இருந்தாலோ அவங்கள வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒரு ஆண் மகன் கொடுப்பான், நல்ல முறையில வளர்ந்தவன் கொடுப்பான். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் நான் யாருக்கு சொல்றேன்னா, கூத்தாடிகள் அவங்க போட்ட ட்ரெஸ் சரியில்லை, அவங்க ஆடின நடனை இது சரியில்லைன்னு சொல்றாங்கல்ல, அப்படிப்பட்ட சில என்ன சொல்லலாம் அப்படிப்பட்டதுகளுக்கு சொல்றேன். சரிங்களா? ஓகே மக்களே. சரி, அடுத்தது இந்த யாழ்ப்பாணத்துல நடந்த அந்த இசை நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இந்தியன் மக்கள் எப்படி, முக்கியமா தமிழ் சினிமா மக்கள் வந்து எப்படி தமிழ் சினிமா ரசிகர்களை, இப்ப தமன்னா அவர்களை, Tamannaah is lady super star. ஒருத்தங்க ஒரு ஸ்டார் அளவுக்கு ஒரு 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 நடிகரோ ஒரு நடிகையோடையோ கோடிக்கணக்கான பேரை ஒரு போட்டோ எடுக்க மாட்டோமா, அவங்கள பார்க்க மாட்டோமா, இல்லை அவங்க வர்றாங்க நான் போறாங்க அப்படின்னா அது சும்மா கிடைக்காது. அந்த அளவுக்கு அவங்களுடைய ரத்தம், வேர்வை, அவமானம், பல கஷ்டங்களை தாண்டி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. தமன்னா அவர்களுக்கு முதலாவது வெற்றி கிடைக்க 5 வருஷம் எடுத்துச்சு. போராடித்தான் இப்ப இந்த ஒரு super star, lady super star அப்படின்ற இதுக்கு வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ தமிழ் நாட்டில் இருக்க மக்கள் இல்லை இந்தியன் சினிமாவில் பாலிவுட்ல, ஹாலிவுட்ல, டாலிவுட்ல, மொலிவுட்ல எப்படி இருக்கிற மக்கள் அங்கங்க ரசிகர்களை எப்படி அன்பு வச்சிருக்காங்களோ அவங்க மீது, அதே போலதான் இலங்கையில் இருப்பவர்களும், ஈவன் சிங்கள மக்கள் கூட, இப்ப யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்கள், மலையகத்தில் இருப்பவர்கள், இவங்களும் அவ்வளோ தூரம் அன்பு வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த ஒரு பிடிப்பு காரணமாக அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கக்குள்ள அந்த ஒரு கிரவுண்ட்ல நடத்தப்பட்டது. ஆக்சுவலாக அதோட மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு அது அந்த அந்த இடத்துல ஒரு 60,000 பேருக்கு தான் காணும் அப்படின்னா, அந்த 60,000 தாண்டி டிக்கெட்டுகள் வந்து கொடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு சென்னையில் ஒரு விழா நடந்துச்சுல்ல, ஏஆர் ரஹ்மான் சார் வந்தாங்கல்ல, அப்போ அந்த ஆர்கனைசேஷன் அது சரியில்லாத காரணத்தினால அந்த விழாவே வந்து மக்கள் தொகை கூண்டபடியாக அது ரத்து செய்யப்பட்டது. அதே மாதிரி தான் இங்க கதை. உதாரணத்துக்கு ஒரு 50,000 பேர் நிற்கக்கூடிய ஒரு இடத்துல 70,000 பேர் வந்ததுனால. அதுல இன்னொரு ரீசன் என்னன்னா பேராசைன்னு கூட சொல்லலாம். அது நடத்தியவர்கள் எப்படின்னா டிக்கெட் எல்லாம் வித்துட்டாங்க, 30,000, 6,000, அப்புறம் 3,000. அதுக்கப்புறமும் இலவசமாகவும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த காசு கேட்ட மாதிரி தான் அந்த வரிசைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதிகமாக காசு கொடுத்தவர்கள் முன்னுக்கு, அதுக்கப்புறம் 6,000, அதுக்கு அப்புறம் 3,000, அதுக்கப்புறம் இலவசம். அப்ப பின்னுக்கு நின்றவங்களுக்கு அங்க அந்த திரை வந்து காமிக்கல, எல்சிடியோ எல்இடியோ அந்த திரை வந்து அங்க இல்லை, ஸ்பீக்கரும் வந்து பின்னுக்கு இருந்தவங்களுக்கு கேட்கல. அப்ப அந்த பின்னுக்கு இருந்த மக்கள் வந்து நமக்கு பிடிச்சவங்க வந்திருக்காங்க, இனி எப்ப வருவாங்கன்னு தெரியல, நம்ம இவங்களை இனி எப்ப பார்ப்போம் அப்படின்னு தெரியல, ஸோ ஒரு போட்டோ தான் எடுப்போம், கிட்ட போய் பார்ப்போம் அப்படி என்பதற்காக அவங்க முன்னுக்கு போனாங்க. அப்ப முன்னுக்கு போய்க்குள்ள காசு கொடுத்திருந்தவர்கள் இலவசமா வந்தவர்கள், அதுக்குள்ள நெருக்கடி. அப்ப இதுதான், இது வந்து வெறுப்பால அந்த நிகழ்ச்சி வந்து குழம்பெல்லாம் கண்ணுங்களா, அன்பால தான் குழம்புச்சு. ஒரு தகவலை சொல்றோம்னா நம்ம அதை கரெக்டா சொல்லணும், சரியா? இது வெறுப்பால் குழம்பவில்லை, அன்பால் குழம்பிச்சு. அதற்கு மக்கள் காரணம் இல்லை, அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க தான் காரணம். இன்னொன்னு, தமன்னாவை பார்க்கத்தான் இப்படி ஓடி வந்தாங்களா அப்படின்னா இல்ல கண்ணுங்களா, தமன்னாவோட பெர்ஃபார்மன்ஸ் ஆட முதலே ஏன் பல சகோதரர்கள் வீடியோ போட்டிருக்காங்க யாழ்ப்பாணத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கக்குள்ளேயே தமன்னா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வர முதலே, அது கடைசிக்கு முதல்லாம் வந்துச்சு தமன்னா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். அந்த பெர்ஃபார்மன்ஸ் வர முதலே அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய இது வந்துட்டு பின்னுக்கு இருந்தவங்க முன்னுக்கு வந்து அது நிகழ்ச்சி நடுவில் நின்று திரும்ப நடத்தப்பட்டது. ரெண்டு தமன்னா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நைட்டு 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ள தான் நடத்தப்பட்டது. அதுக்கு ஒரு 12:30க்கே வந்து அங்க பிரச்சனை வந்துட்டு, சரியா? இப்ப சில பேர் என்னன்னா வடை சொல்றாங்கப்பா, மனசாட்சி இல்லாம தமன்னாவை பார்க்கத்தான் இளைஞர்கள் வந்தார்கள் அப்படின்னு. நம்ம இளைஞர்கள் வந்து எல்லாரையும் கலைஞர்களா தான் பாக்குறாங்க. அது தமன்னா அவர்களா இருந்தாலும் சரி, மிர்ச்சி சிவா அவர்களா இருந்தாலும் சரி, அவங்க சஞ்சீவன் அலியா அவங்களோட பேர் வாயில வரல, அவங்களா இருந்தாலும் சரி, ரக்ஷிதா அவர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே இதுதான், சரியா? அன்பு தான் அங்க மெயின் இது. தமன்னா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வர முதலே இந்த இடைஞ்சல்கள் வந்துட்டு இந்த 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 மேட்டர் வந்து நடந்துட்டு. இப்ப சில பேர் வந்து வியூக்காகவா இல்ல என்ன இருக்கா, இல்ல தமன்னா மீது அவர்கள் இருக்க வைத்தறிச்சலா பொறாமையா, அவங்கள மாதிரி காசு உழைக்க முடியலையே, அவங்கள பார்த்தா 10 லட்சம் பேர் வந்து போட்டோ கியூல நிற்கிறாங்க, நமக்கு ஒரு 10 பேர் நிற்கிறாங்க இல்லையே, அந்த வைத்தறிச்சலான்னு தெரியல, தமன்னாவால் குழம்புனதான் என்னங்கடா டேய். அப்புறம் சில பேர் அவங்க போட்ட ஆடை காரணம், ஒரு ஆண் மகன் ஒரு ஆம்பளை அப்படி சொல்ல மாட்டான்டா, ஒரு சொல்ல மாட்டான்டா, சரியா? ஏன் நானும் சரி என்னுடைய நண்பர்களும் சரி எங்களுடைய வளர்ப்பு அப்படிப்பா.
பொண்ணுங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்போம். அதே நேரத்தில் கலைஞர்கள் அந்த கலைன்னா என்னன்னே தெரியும். சும்மா வெக்கம் இல்லையாடா, அவங்க போட்டிருந்த ஆடை அப்படி அதுதான் அப்படின்னா நீ யாரை குறை சொல்ற? தமன்னாவை மட்டுமா? இளைஞர்களையும் சேர்த்தான் குறை சொல்ற. ஆனா அங்க அது நடக்கல. தமன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வர முதலே அந்த நிகழ்ச்சியில கலவரம் வந்துட்டு கண்டுங்களா. இதை வந்து முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க கண்ணுங்களா. இதெல்லாம் அன்பால தான் வந்ததே தவிர வெறுப்பால வரல, சரியா? அண்ட் அடுத்தது, ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து தமன்னா அவர்களால நிப்பாட்டப்படல, தமன்னா அவர்கள் மீது மக்களுக்கு கோபம் இல்லை. அதே நேரத்தில் இளைஞர்கள் வந்து வெறுப்பால பண்ண அதெல்லாம் இல்லை. இது வந்து அன்பு, அளவுக்கு மீறிய கூட்டம், பார்க்கணும் என்ற ஆசை, அந்த இடம் வந்து காணாது, அந்த நெருக்கடி, இதுதான் காரணம். ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணவர்கள் தான் முழு காரணமே தவிர மக்களோ தமன்னாவோ நட்சத்திரங்களோ இல்லை, சரியா? ஓகே, அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விடயம், ஒருத்தனோட வாழ்க்கையை அழிக்கிறது இல்லை இந்த சமூக விரோதமா சட்ட விரோதமா சில தொழில்கள் பண்ணுவது, அதன் மூலம் காசு உழைப்பது, அதுதான் தவறே தவிர மீதி தொழில்கள் எல்லாமே தொழில்தான், கலைதான், சரியா? ஸோ இதை வந்து சில பேர் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. கூத்தாடிகள் காசுக்காக எதுவும் பண்ணுவார்கள் அப்படின்றது உங்களுக்கு இது இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மார்க்கெட், அவங்களுக்கு கிடைக்கிற அந்த புகழ் உங்களுக்கு கிடைக்கலன்ற அந்த பொறாமை, அந்த பொறாமையில தான் கூத்தாடிகள் காசுக்கு எதுவும் பண்ணுவார்கள். அவங்க என்ன சும்மா வானத்துல இருந்து குதிக்கும் போதே அவங்களுக்கு இது வந்துச்சா? தமன்னா அவர்கள் அக்ட்ரஸ் ஆகும் முதல் அவங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் தெரியுமா? மிர்ச்சி சிவா அவர்கள் அவர் படிக்கிற காலத்தில் பட்ட கஷ்டங்கள் தெரியுமா? ரம்பா அவர்கள் வந்து ஆரம்பத்தில் அவங்க எப்படி கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு தெரியுமா? ரம்பாவை விட எவ்வளவு அழகானவர்கள், தமன்னாவை விட எவ்வளவு அழகானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்ப எவ்வளோ பேர் ரீல்ஸ் போடுறாங்க. ஆனா அவங்களால அந்த இது ஏன் வர முடியல? அது வந்து உழைப்புமா, ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன். அவங்களுடைய அந்த உழைப்பு, ரத்தம் சிந்தின வேர்வைக்கு தான் இன்னைக்கு தமன்னா இவ்வளவு கோடி பேர் வர்றாங்க. நீங்க சொல்ற அந்த விடயங்கள், அதுவும் உங்களோட அப்பாவோட பேரோட முன்னுக்கு போட்டுட்டு பின்னுக்கு போட்டுட்டு உங்களோட பேரை போட்டுட்டு கமெண்ட் செக்ஷன்ல கூத்தாடிகள் அறக்கூட ஆடை என்று போடுறது நீங்க தமன்னா அவமானப்படுத்தல, இல்ல நடிகர்களையோ நடிகைகளோ அவமானப்படுத்தல, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தான் அப்படி கமெண்ட் பண்ணவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள், சரிங்களா? பண்ணுங்கய்யா. உழைச்சவன், அந்த உழைப்பின் வழி தெரிஞ்சவன், அவனுக்கு தெரியும் ஒருத்தங்களுடைய தொழிலில் இருக்கிற கஷ்டங்கள், அவமானங்கள், வேதனைகள், அதை தாண்டி தான் அவங்க இந்த ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க அப்படி என்பது உண்மையா உழைப்பவர்களுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்னொன்னு, இலங்கையில நிறைய கலைஞர்கள் இருக்கார்கள். அப்படிப்பட்ட கலைஞர்களை உலகத்துக்கு காமித்த பெருமை கண்டிப்பா இந்தியன் சினிமாக்கு இருக்கு. சரிங்களா? எம்ஜிஆர் அவர்கள் மலையகத்திலிருந்து தான் வந்தாங்க. ஒரு லிஸ்டே இருக்குமா, பழைய லிஸ்ட் ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள், பாலு மகேந்திரா சார் அவர்கள், எம்ஜிஆர் சார் அவர்கள், அப்புறம் ASA சாமி அவர்கள், அப்புறம் பிரதீபன் ரவீந்திரன் அப்படின்ற கலைஞர்கள் மலையகம், இலங்கையை சேர்ந்தவர்கள். அவர்கள் இங்க வந்தோன்னு தான் அவர்களுடைய வாழ்க்கையை உலகமே அறிஞ்சிச்சு, அவர்களுடைய திறமைகளை. அதுல எம்ஜி ராமச்சந்திரன் சார் அவர்களை சொல்லவே வேணாம். அண்ட் இப்ப நம்மளுடைய ஜெனரேஷன்ல கூட லாஸ்ட்லி அவர்கள், தர்ஷன் அவர்கள், ரீசெண்டா ஜனனி அவர்கள், இன்னும் நமக்கு தெரியாத பல கலைஞர்கள் டெக்னீஷியனா, மியூசிக்கனா இலங்கையில இருந்து இங்க அவங்களோட திறமைகளுக்கு சான்ஸ் கொடுத்துக்கப்பட்டு அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கு. சரிங்களா? எல்லாமே தொழில் தான். ரத்தம் வேர்வை சிந்தப்பட்டு தான் ஒருத்தங்க முன்னுக்கு வாராங்க. அதை அவமானப்படுத்தும் விதமாக நல்ல முறையில இந்த உலகுக்கு வந்த யாருமே பேச மாட்டார்கள். சரியா? நான் எப்பயுமே இங்க என்ன சொல்லுவோ அதான் நான் சொல்வேன், பேசுவேன். ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த இளைஞர்கள் பண்ணாத, அதாவது சில கூட்டம் ஒன்று தடுப்பதற்காக இவர்கள் பண்ணார்கள், இதை வந்து பிளான் போட்டு பண்ணார்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமா அந்த மக்களை அவமானப்படுத்துற மாதிரி சில பேர் வந்து பண்ணார்கள். அது உண்மை இல்லை. சரிங்களா? ஆனா அந்த விழா நின்னது கூட வந்து அது அன்பால தான் நடந்துச்சு. அது கூட இப்ப மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இதா இல்லை. ஆனா அந்த காமெண்ட் செக்ஷன்ல அந்த வயது மூத்தவர்கள் அப்படின்னு வந்து இருப்பார்கள் பாருங்க, வேற வேற எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு 5% 10% தான். அதுல வெளிநாட்டுல இருப்பாங்கல்ல சில பேரு, அவங்களுடைய அந்த கமெண்ட் தான் வந்து கேவலமா இருந்துச்சு. இவ்வளவு தூரம் தரைக்குறைவான சிந்தனையுடைய மனிதர்கள் இந்த காலத்திலும் இருக்கார்களா அப்படின்றதான். சரிங்களா? இன்னொன்னு சொல்றேன், என்னோட வாழ்க்கைய இன்னொருத்தன் வாழ முடியாது, உங்களுடைய வாழ்க்கையை நான் வாழ முடியாது. எல்லாருக்குமே ஒரு டேஸ்ட் வந்து வேற. எல்லாருமே வந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்க விருப்பப்பட்ட மாதிரி தான் வாழ்வாங்க. இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணணும். அவங்க உழைக்கிறாங்க, அவங்க என்ஜாய் பண்ணணும். அதை அப்ப நீ உழைக்கிற காசை நீ இப்படித்தான் பண்ணணும், நீ உழைக்கிற வாழ்க்கையை நீ இப்படி, உன்னோட வாழ்க்கை நீ இப்படித்தான் வாழணும்னு இன்னொருத்தங்க வந்து இன்னொருத்தங்களை கட்டுப்படுத்துவதற்கு உரிமை இல்லை. பெத்த தாய் தந்தையை வந்து ஒரு டைம் ஆனா 18 வயசு, 22, 25 வயசுக்கு அப்புறம் அவங்கள அவங்களோட பாட்டுக்கு விட்டுருவாங்க. அப்ப மீதி நபர்கள் வந்து இந்த சோசியல் மீடியால பார்த்தேன், இவர்கள் எப்படி இருக்கணும், நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, இவர்கள் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ன்றது என்ன நியாயம் இது?
எனக்கு சிரிக்கிறதா இல்லை இவங்களை நினைச்சு கவலைப்படுறான்னு எனக்கு தெரியல. மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கை சரிங்களா, அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்காம அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம நீங்க உங்களோட வாழ்க்கையை இஷ்டப்படி நீங்க வாழ்றதுல எந்த தப்புமே இல்லை. அது இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்ல எவனுக்குமே உரிமை இல்லை, சரியா? ஒரு பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸு இன்னொருத்தனுக்கு வந்து அது வந்து நாகரிகமா இல்லை, இது இதா இருக்கு அப்படின்னா அது அந்த பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸில் பிரச்சனை இல்லை, அவன் மனசு அவன் பார்க்குற பார்வையில் இருக்க தப்பு, அவ்வளவுதான். நன்றி.